கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்லூரியில் பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கோவை குனியமுத்தூரில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பதினெட்டாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர், டி என் பி எஸ் சி முன்னாள் உறுப்பினருமான ரத்ன சபாபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி நூத்தி ஒன்பது இளங்கலை மற்றும் முதுகலை பட்டதாரிகள், இரண்டு எம்ஃபிஎல் மற்றும் பதினேழு பிஹெச்டி ஆராய்ச்சியாளர்களுக்கு பட்டம் வழங்கினார். மேலும் இதில் பல்கலைக்கழக அளவில் முப்பத்தி ஒன்பது ரேங்க் பெற்றவர்களுக்கு கௌரவித்து சான்றிதழ்களையும் வழங்கினார். பின்னர் இவர் பட்டமளிப்பு உரையும் ஆற்றினார். இதில் அவர் பேசிய போது, கல்வி அறிவே மகா சக்தியாகும். இவ் அறிவை சரியான நோக்கத்திற்காக பயன்படுத்த வேண்டும். உங்கள் குடும்பம் மற்றும் சமூகத்தின் நலனுக்காக பாடுபட்டு சமுதாயத்திற்கு ஒரு தூண்டுகோலாகவும் இருங்கள். முன்னேற்றத்திற்கான தொழில் திறன்களை வளர்த்து கொள்ளுங்கள். தொழில் அல்லது வியாபாரம் மிகுந்த ஆர்வத்துடனும் எடுத்துக்கொள்ளுங்கள். வேலைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். தோல்விக்கு பயப்பட வேண்டாம் என்றும் அவர் கூறினார். முன்னதாக ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் அறங்காவலர் கே ஆதித்யா பட்டமளிப்பு விழாவை துவங்கி வைத்தார். இக்கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஜெகஜீவன் வரவேற்பும் அளித்து கல்லூரி அறிக்கையும் வாசித்தார். முதன்மை நிர்வாக அதிகாரி டாக்டர் சுந்தர்ராமன், டீன்கள், தேர்வு கட்டுப்பாட்டாளர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பட்டதாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். இறுதியாக வணிகவியல் டீன் டாக்டர் மரியா நன்றியுரை வழங்கினார்.